ஆனால் இப்போ சில பேர் பார்த்தீங்கன்னா பிளட் இல்லாமல் வேணும் எங்களுக்கு அப்படின்னு சொல்லி கேட்டாங்க.
ஓ ஓகே,
அதனால் அவங்களுக்கு பெட் பிளட் இல்லாமல் ஹெர்பல்ஸாக கொடுக்குறோம்.
ஹெர்பல் ஆயிலாகவும் கொடுக்குறீங்க.
ஆ ஹெர்பல்ஸாக கொடுக்குறோம்.
ரேபிட்டு ஓ அதுவும் இருக்கா அக்கா?
ரேபிட் ஹேர் ஆயிலும் கொடுத்துட்ருக்குறோம்.
இது வந்து பார்த்தீங்கன்னா செம்ம ரெஸ்பான்ஸுக்கா. நானும் உங்ககிட்டேருந்து வாங்கி இந்த பிஸ்னஸ் பண்ணேன்.
ஆமாங்கண்ணா. நான் எந்த கெமிக்கலுமே போடுறது இல்லைங்கண்ணா, எல்லாமே நேச்சுரல் தான்.
சரிங்க, நேச்சுரல்.
இதில் இதில் இந்த ரேபிட் ஆயிலுக்கு என்னென்ன போட்டோமோ அது எல்லாமே போட்டிருக்கு. இதில் கேஷவத்தினி எக்ஸ்ட்ரா, கேசவத்தினி பிளட்டு கிடையாது, கேசவத்தினி எடுத்திருக்கோம்.
ஓ ஆட் பண்ணியிருக்கீங்க. பிளட் கிடையாது, முயலோட ரத்தம் கிடையாதுங்க.
அப்புறம் ரோஸ்மேரி லீஃபு போட்டிருக்கோம்.
உள்ள சீவக்கா.
சீவக்காய் சீவக்காய் அரப்பு எல்லாமே.
ஓகே, அறுப்பு பண்ணுறீங்களா? அர
ஆமாண்ணா, ரெண்டுமே இதில் மிக்ஸு. சீவக்காய் அரப்பு, செம்பருத்தி பூ, இதுலேயே ஒரு முப்பத்தி ரெண்டு வகையான ஹெர்பல்ஸ் கலந்து தான் கொடுக்குறேன்.
ஓ
பேபிலேருந்து எல்லாரும் போடலாம்.
பண்ணி. ஏ எல்லாத்துக்கும் வணக்கம் and welcome back to my channel. கையை பிடிச்சி இழுத்து வச்சுட்டு இருக்கேன் கீழே. ரொம்ப நாளைக்கு முன்னாடி நம்ம ரேபிட் ஆயில் ஒரு வீடியோ போட்டிருந்தோம்ல, எஸ் அதே தான். ஆனால் இந்த தடவை rabbit oil plus herbal oil ரெண்டுமே வந்திருக்கு. ஸோ நிறைய பேர் பிளட் கலக்காமல் வேணும் அப்படின்னு சில பேர் கேட்டிருந்தீங்க போல், அதுக்கும் ஹெர்பல் ஆயிலும் கொண்டு வந்திருக்காங்க. ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நேச்சுரலாக பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. ஸோ அக்கா ரெடியாக இருக்காங்க, என்னென்ன விஷயங்கள் பண்ணிட்டு இருக்காங்க. சீக்கா பவுடர் கூட இருக்குது, பாட்டம் தள்ள வாங்க. அக்கா வணக்கம், எப்படி இருக்கீங்க?
ஓ நல்லா இருக்குங்கண்ணா. நீங்கள்?
சூப்பராக இருக்குங்க. டிஎம் ரேபிட் ஆயில் நம்ம லாஸ்ட்லேயே பண்ணியிருந்தோம்.
ஆமாங்கண்ணா ஆமாங்கண்ணா.
ஸோ இப்போ நிறைய விஷயங்கள் நீங்கள் மாற்றதை சொல்லியிருக்கீங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம ப்ராடக்ட் எத்தனை வருஷமாக பண்ணுறோம், நீங்கள் யார், உங்கள் பேர் என்ன எல்லாம் சொல்லிடுங்க.
இப்போ மூணு வருஷம், இப்போ நாலாவது வருஷம் ரீச் பண்ணியாச்சுண்ணா.
ஏன்னா நிறைய நல்ல கமெண்ட்ஸ் தான் வந்திருக்குங்க.
ஆமாண்ணா, நல்ல ரிவ்யூஸ் எல்லாம் போயிட்டுருக்கு. என்னோடய இன்ஸ்டா பேஜ்லேயே நான் டெய்லி நான் போஸ்ட் பண்ணிகிட்டே இருக்கேன்.
சரிங்கக்கா,
எல்லாரும் ரிவ்யூஸ் கொடுக்குறதெல்லாம் போஸ்ட் பண்ணிகிட்டே இருக்கேன்.
சரிங்க.
சில பேர் வாய்ஸ் ரெக்கார்டு ஃபோன்லேயும் சொல்கிறாங்க, எல்லாமே நல்லா இருக்கு, நல்லா போயிட்டுருக்குது.
ஓ ஓ ஓ
நாலாவது வருஷங்கண்ணா.
ஓகே. இது என்ன ரெண்டு பாட்டிலுங்க?
ஆனால் இப்போ சில பேர் பார்த்தீங்கன்னா பிளட் இல்லாமல் வேணும் எங்களுக்கு அப்படின்னு சொல்லி கேட்டாங்க.
ஓ ஓகே,
அதனால் அவங்களுக்கு பெட் பிளட் இல்லாமல் ஹெர்பல்ஸாக கொடுக்குறோம்.
ஹெர்பல் ஆயிலாகவும் கொடுக்குறீங்க.
ஆ ஹெர்பல்ஸாக கொடுக்குறோம்.
ரேபிட்டு ஓ அதுவும் இருக்கா அக்கா?
ரேபிட் ஹேர் ஆயிலும் கொடுத்துட்ருக்குறோம்.
இது வந்து பார்த்தீங்கன்னா செம்ம ரெஸ்பான்ஸுக்கா. நானும் உங்ககிட்டேருந்து வாங்கி இந்த பிஸ்னஸ் பண்ணேன்.
ஆமாங்கண்ணா. ஆமாம் ஆமாங்கண்ணா.
இன்னுமே கால் பண்ணி எனக்கு ஆயிலை கொடுங்க ஆயிலை கொடுங்க, நல்ல க்ரோத் இருக்குன்ற மாதிரி கேட்டுக்கு.
இப்போ எங்கெங்கேயோ போகுதுங்கண்ணா, வெளியூர் எல்லா பக்கமே போயிட்டு இருக்குது. நம்மக்கிட்ட ரீட்டெயிலும் வாங்கி பண்ணிட்டு இருக்கிறாங்க நிறைய பேர்.
அக்கா நான் நிறையா இடத்துல வீடியோ பண்ணியிருக்கேன் ரேபிட் ஹெர்பல் ஆயில். நிறைய இடத்துல கம்ப்ளைண்ட் தான் நிறையா சொல்லியிருக்காங்க.
ஆமாம் ஆமாங்கண்ணா.
உங்ககிட்ட மட்டும்தான் பர்ஃபெக்டாக ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கிளியர் ஆகிற மாதிரி.
என்னோட பேபிலேருந்து எல்லாத்துக்கும் நான் எந்த கெமிக்கலுமே போடுறது இல்லைங்கண்ணா, எல்லாமே நேச்சுரல் தான்.
சரிங்க, நேச்சுரல் தான்.
அதனால் பண்ணிகிட்ருக்கேன். நம்மளோட ரேட்டுமே கம்மி தாங்கண்ணா.
ஓகே, ஸோ இது வந்து ஹெர்பல் ஆயில் இப்போ புதுசாக கொண்டு வந்திருக்கீங்க.
ஆமாங்கண்ணா.
இது என்னென்னலாம் ஆட் பண்ணியிருக்கீங்க அதில்?
இதில் இதில் இந்த ரேபிட் ஆயிலுக்கு என்னென்ன போட்டோமோ அது எல்லாமே போட்டிருக்கு. இதில் கேஷவத்தினி எக்ஸ்ட்ரா, கேசவத்தினி பிளட்டு கிடையாது, கேசவத்தினி எடுத்திருக்கோம்.
ஓ ஆட் பண்ணியிருக்கீங்க. பிளட் கிடையாது, முயலோட ரத்தம் கிடையாதுங்க.
அப்புறம் ரோஸ்மேரி லீஃபு போட்டிருக்கோம்.
உள்ளே போட்டிருக்கீங்க. ஸோ அதாவது கேசவர்த்தினி எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணியிருக்கீங்க அதில்.
அப்படியே தான் சேம். ம் எக்ஸ்ட்ரா போட்டிருக்கோண்ணா.
ஓகே, இதுலக்கா இதில் என்ன பண்ணியிருக்கீங்க சொல்லுங்கள்.
இதில் பார்த்தீங்கன்னா நார்மலாக மருதாணி, செம்பருத்தி, வேம்பாலப்பட்டை, ஜடாமஞ்சி, அந்த மாதிரி ஆ பதினெட்டு வகையான ஹெர்பல்ஸு இதுலேயும் கேசவத்தினி சேர்த்திருக்கோண்ணா.
யாரும் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இன்க்ரீடியன்ட் சொல்ல மாட்டாங்க, நீங்கள் டேரெக்டாக சொல்லிடுறீங்க. ஓகே ஓகே,
இல்லை ரெண்டுலேயுமே சேர்த்திருக்கோம், ரெண்டுலேயுமே ரோஸ்மேரி சேர்த்திருக்கோம்.
super super. So
எல்லாமே சூப்பராக இருக்குது. கோகனட் ஆயிலெல்லாம் இப்போ ஒரு டின்னே வே சிக்ஸ் தௌசண்ட் மேலே எகிரிடுச்சுங்கண்ணா.
சரி, நீங்கள் எவ்வளோக்கு விற்கிறீங்க?
இருந்தாலும் இருந்தாலுமே நான் அதே ரேட்டு தான், நான் மூணு வருஷமாக இதே ரேட்டில் தான் வச்சுருக்கேன்.
ஓகே, super.
இப்போ நல்லா ரீச் ஆகிற டைமில் நம்ம ரேட் எச் பண்ணி வச்சோம்னா சரி எல்லோரும் வாங்க முடியாதுன்ட்டு இதே ரேட்டில் தான் எங்களுக்கு லாஸ்ட் தான் பாதி இருந்தாலுமே இதே ரேட்டில் தான் கொடுத்துட்ருக்குறோம்.
Okay okay super. அதாவது வெறும் இன்னுமே நாலு வருஷமாகவே முந்நூறுரூவாய்க்கு கொடுத்துட்ருக்கிற ரேபிட் ஆயில்.
ம்
இப்போ இந்த Herbal ஆயில் எவ்வளோ கொடுக்குறீங்க?
அதுவும் த்ரீ ஹண்ட்ரட் தாங்கண்ணா.
முந்நூறுரூவாய்க்கு தானா?
ரெண்டுமே த்ரீ ஹண்ட்ரட் தான் கொடுத்துட்ருக்குறோம்.
Okay okay super.
அது போக இந்த சீவக்காய் சீவக்காய் அரப்பு எல்லாமே.
சீவக்கா ஓகே. அரப்பு பண்ணுறீங்களா? அர
ஆமாண்ணா, ரெண்டுமே இதில் மிக்ஸு. சீவக்காய் அரப்பு, செம்பருத்தி பூ, இதுலேயே ஒரு முப்பத்தி ரெண்டு வகையான ஹெர்பல்ஸ் கலந்து தான் கொடுக்குற.
ஓ
பேபிலேருந்து எல்லாரும் போடலாம்.
பண்ணிக்கலாம்.
இந்த புல்வெட்டு, பொடுகு இது எல்லாமே போயிடும்.
ஓகே Okay super.
இது ஃபுல்லாமே ஹெர்பல்ஸ் தாங்கண்ணா.
ஸோ சீவக்கா பவுடர் எவ்வளோக்கா கொடுக்குறது?
இது டூ ஃபிஃப்டி எம்எல் டூ ஹண்ட்ரடுங்கண்ணா.
ஓ, கால் கிலோ இரநூறுவா.
அதே ரேட்டு தான். கால் கிலோ இரநூறுவா. எல்லாமே ஒரே ரேட்டு தான், எதுவுமே எச் பண்ணல.
அக்கா இது வந்து கெமிக்கல் கணக்கில் இதை செக் பண்ணலாமா லேபில் கொடுத்து?
ரெண்டு ஓ லேபில் கொடுத்து யார் வேணாலும் செக் பண்ணலாம், எடுத்துகிட்டு போய் எந்த பிரச்சனையுமே இல்லைண்ணா, பண்ணலாம்,
அதுதான் உங்ககிட்ட கேட்டுக்கிறது தான். ஸோ மக்களே, இந்த ஆயிலை கொண்டு போயிட்டு நீங்கள் லேபில் கூட செக் பண்ணிக்கலாம், எந்த பிரச்சனையும் கிடையாது இதில்.
எந்த பிரச்சனையுமே இல்லை. இதுலேயும் கொண்டு போய் டெஸ்ட் பண்ணிக்கலாண்ணா, எந்த பிரச்சனையும் இல்லை.
ஓகே. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் Herbal ஆயில் பிளட் இருக்கு, பிளட்டோடையும் பண்ணுறீங்க. இப்போது பிளட்டோட பண்ணியிருக்கீங்க, செம்ம ரெஸ்பான்ஸ் எனக்கு தெரிஞ்சுங்க.
ம் ம் இதுவும் வாங்கி வாங்கி இப்போ வந்து வீடியோ கொடுக்குறதுக்கு முன்னாடி என் கஸ்டமர்லாம் கேட்டாங்களா, அவங்களுக்குலாம் அனுப்பி விட்டுட்டோம்.
பிளட் இல்லாமல் இருக்கிறது எந்த அளவுக்கு ரெஸ்பான்ஸ் இருக்குது? சரிங்கக்கா.
அவங்க அனுப்பி நல்லா இருக்குதுங்க இது எங்களுக்குன்னு சொல்லி அவங்களும் வாங்கிட்டு இருக்காங்க. அவங்க ரிவ்யூஸே என்னோட இன்ஸ்டாவில் இருக்குங்கண்ணா, நீங்கள் டேக் பண்ணி கொடுத்துருங்க, அவங்க பார்த்துக்கிட்டோம் எல்லாருமே.
ஓ ஓ ஓ ஓ உங்கள் இன்ஸ்டா இன்ஸ்டா இது பண்ணிவிட்டா.
ஆ இருக்குது, எல்லாமே இருக்குது.
ஸோ டிஎம் Herbal oil வந்தாச்சு. இனிமேல் கைஸ் யார் வேணால் இதை வாங்கிக்கலாம். ஸோ பிளட்டு வேண்டாம் அப்படிங்கிறவங்க, இது ஸ்மெல் எப்படிக்கா இருக்கும்?
ரோஸ்மேரி அந்த ஸ்மெல் தானே வரும்.
ஓகே, ரொம்ப நீங்கள் ஆல்ரெடி அதுலேயே பிளட்டு கலந்தாலும் எந்த ஸ்மெல் வரதில்லை.
ம் வராது.
இதுக்கு முன்னாடி நம்ம வந்து இந்த ரேபிட் ஆயில் எப்படி தயாரிக்கிறோன்ற ஒரு விஷயமே போட்டிருந்தோம்.
வீடியோவும் போட்டிருக்கோம். அதில் என்னோடய பேஜை செக் பண்ணி பார்த்தாலே அதில் மேக்கிங் வீடியோ எல்லாமே இருக்குது. ஹெர்பல்ஸ் மட்டும் இல்லை, அது கொஞ்சம் நம்ம ஒரு பத்து நாளில் அதையும் ஆ போட்டுடலான் இருக்கோங்கண்ணா.
ஹெர்பல் மேக்கிங்கும் போடுறீங்களா அக்கா? இப்போ நீங்கள் போடுறதுனால மற்றவங்க எடுத்து பண்ணுறதெல்லாம் பிரச்சனை இல்லையா?
எல்லாருமே இப்போ நம்மளை பார்த்து எல்லாம் பண்ணுறவங்க பண்ணிட்டு போகிறாங்க, பண்ண முடியாதவங்க வாங்கிட்டு போகிறாங்கண்ணா.
ஓகே, வாங்கிட்டு போகிறாங்க.
ஆ ஆமாண்ணா.
இப்போது இது நீங்கள் விற்கிறீங்க முந்நூறுரூவாய்க்கு.
ம்
இப்போ நான் இதை எடுத்து பிஸ்னஸாக எடுத்து நான் உங்ககிட்ட ஆல்ரெடி பண்ணியிருந்தேன்ல, இது பிஸ்னஸாக எடுத்து பண்ணோன்னா நீங்கள் பண்ணி தரீங்களா?
ஆ அப்படி கொடுத்துட்ருக்காங்கண்ணா.
அவங்களே அவங்க பேர் போட்டுக்கலாம்.
சென்னைக்கு, பெங்களூருக்கு சித்த வைத்திய கடையிலையும் வாங்கிட்டு இருக்காங்க.
ஓகே.
அவங்க நம்மகிட்ட ஹோல்சேல் ரேட்டில் ஃபுல்லாக வாங்கிட்டு அவங்க கஸ்டமைஸ் பண்ணிக்கிறாங்க, அவங்க ஸ்டிக்கர் ஒட்டி.
ஓ அவங்க ஓகே, ஆயில் மட்டும் நீங்கள் உங்ககிட்ட வாங்கிட்டு நேம் அவங்க நேம் வச்சுக்கலாம்.
ஆ சித்தா டாக்டரும் வாங்குறாங்க. ம் ஆமாங்கண்ணா, வச்சுக்கிறாங்க.
எவ்வளோ எவ்வளோ இப்போ நார்மலாக முந்நூறுரூவாய்க்கு தரீங்க. ஹோல்சேலில் ஹோல்சேலில் வாங்கினா இப்போ நார்மலாக ஒரு பாட்டில் முந்நூறுரூவாய்க்கு தரீங்க. ஒரு ஹோல்சேல் நான் எடுக்கிறேன் அப்படின்னா எவ்வளோ லிட்டர் மினிமம் எடுக்கணும்?
எடுக்கட்டுன்னா ஒரு ஃபைவ் லிட்டரு நான் ஸ்டார்டிங்கு.
அஞ்சு லிட்டர் மினிமம் எடுக்கணும்.
அவங்க எடுக்கட்டும், நான் பெஸ்ட்டாக பண்ணி கொடுத்துருவேண்ணா.
பெஸ்ட்டாக பண்ணி கொடுத்துடலாம்.
ஆ பண்ணி கொடுத்துடலாம்.
ஏன்னா ஆல்ரெடி அவங்க முந்நூறுவாய்க்கு விற்கிறாங்க. அப்போ இன்னும் கொஞ்சம் கம்மியாக தான் நமக்கு கிடைக்கும்.
ம் கம்மியாக பண்ணி கொடுத்துருவோம்.
சீயக்காய் எப்படிக்கா அது கொடுக்குறீங்களா?
சீவக்காவும் ஹோல்சேல் ரேட்டில் கொடுத்துட்டு தாங்கண்ணா இருக்குது. அதுவும் வாங்கினா அதுவும் ஃபைவ் கேஜி தான்.
ஃபைவ் கேஜி தான். ஓகே ஓகே.
ஆ பெஸ்ட்டாக பண்ணி கொடுத்துடலாம்.
ஸோ உங்கள் நம்மக்கிட்ட ஸ்டாக் இல்லை அப்புறமா வாங்க அதெல்லாம் கிடையாது இல்லைக்கா?
அந்த மாதிரிலாம் இல்லை, நான் வாரம் வாரம் நான் காய்ச்சிட்டே தான் இருக்கேன்.
வச்சுட்டே தான் இருக்கேன். ஓகே.
வாரம் வாரம் அதுவும் ஸ்டாக் வச்சுலாம் கொடுக்க மாட்டேன்.
ஆ
ஒவ்வொரு பேட்ச் ஒவ்வொரு பேட்ச் கரெக்டாக அப்படி தானே. பழசும் அந்த மாதிரிலாம் எதுவும் கொடுக்க மாட்டோம்.
சரி,
அப்பப்போ ஆகிறத அப்பப்போ கொடுத்துருவோம்.
ஓகே. ஓ, நீங்கள் அந்த ரெடிமேடாக பண்ணி பண்ணி கொடுக்குறது தான். அக்கா, உங்கள் முடி லாஸ்ட் டைம் ஏதோ பண்ணோம், இப்போ நிறையா வந்திருக்கு அப்படின்ற மாதிரி.
ம் ஆமாண்ணா. எனக்கே தைராய்டு பார்த்தீங்கன்னா இப்போ செவன்ட்டி ஃபைவ்லேருந்து ஹண்ட்ரட் போயிடுச்சுங்கண்ணா.
சரிங்க
ஹண்ட்ரட் எம்ஜி சாப்பிட்ருக்கேன்.
சரிங்க.
ஆனால் என் முடி பாருங்க, இந்த எண்ணெய் போடுறங்கிறது என் முடியை நான் காப்பாற்றி வச்சுருக்கிறேன்.
அப்பா ஓகே. லாஸ்ட் டைம் இந்த மாதிரி இப்படி இல்லைன்னு நினைக்கிறேன் உங்களுக்கு.
ஆ ஆமாண்ணா.
Okay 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 okay, super.
ம் நானே இந்த எண்ணெய் வச்சு தானே காப்பாற்றி வச்சுருக்கேன். அப்படி ஆரம்பிச்சது தான்.
ஓகே, நீங்கள் உங்களுக்கு பண்ணது தான்
எனக்கு ஒரு ப்ராப்ளம் வந்து முடியெல்லாம் போய் அதுக்கப்புறம் இந்த ரேபிட்டை நான் பண்ணி ஆரம்பித்ததை அப்படி பிஸ்னஸாக கொண்டு வந்துட்டேன்.
பிஸ்னஸ் அக்கௌண்ட் பண்ணிட்டீங்க. ஆனால் இருந்தாலும் பரவாயில்ல சிஸ்டர், அதாவது எவ்வளோ பண்ணாலும் இந்த முந்நூறுவாங்கிற ரேட்டை நீங்கள் இன்னும் மாற்றாமல் வச்சுருக்கீங்க.
மாற்றவே இல்லை, நான் இருந்துட்டு போட்டோம் அப்படின்னு சொல்லி விட்டாச்சு.
ஸோ கண்டிப்பாக இது ஒரு நல்ல ரெஸ்பான்ஸ் இருக்கும், இருந்திருக்கும் நிறைய பேர்த்துக்கு.
ம் ஆமாண்ணா, நல்லா தானே இப்போ வரைக்கும் போயிட்டுருக்குது.
ஓகே, இப்போ பார்க்குறவங்க தயவு செஞ்சு ஆர்டர் பண்ணுறேன்னா பண்ணிக்கோங்க. ஜஸ்ட் த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு பர் பாட்டில். டெலிவரி எப்படிக்கா எல்லா ஊருக்கு அனுப்புறீங்களா?
ஆ எல்லா ஊருக்கும் அனுப்புகிறோங்கண்ணா. எனக்கு ஒரு வாட்ஸ்அப்பில் ஒரு ஹாய்ன்னு மெசேஜ் பண்ணாலே டீட்டெயில்ஸ் எல்லாம் உங்களுக்கு வந்துடும்.
ஓகே, அது எவ்வளோ பாட்டில் வாங்கணும் மினிமம்? அக்கா இன்னொன்றுக்கா, இதை வச்சு நம்ம வீடியோ போட்டதே எடுத்து சில பேர் வந்து பை ஒன் கெட் ஒன்லாம்
அதெல்லாம் ஃபேக்குண்ணா. நம்மளோடது எப்போவுமே பை ஒன் கெட் ஒன் வரவே வராது.
வரவே வராது. ஓகே
ஒரு லிட்டர் வாங்கினா ஃப்ரீ ஷிப்பிங்கில் வேணால் கொடுத்துட்டுருக்கேனே தவிர பை ஒன் கெட் ஒன் எப்போவுமே வராது.
ஓகே, அப்படின்னா அது பார்க்குறவங்க யாராக இருந்தாலும் கொஞ்சம் சுதாரிச்சுக்கோங்க.
ஃபேக்கு. ம் நிறைய ஃபேக் ஐடி இப்போ வந்துருச்சு.
சரிங்கக்கா. சரி, ஓகேக்கா, வேறு லெவல். ஸோ ரொம்ப நாள் கழித்து மறுபடியும் உங்களை சந்திச்சிருக்கோம்.
ஓகேண்ணா. ஆமாண்ணா ஆமாண்ணா ஆமாம் ஆமாங்கண்ணா.
கிட்டத்தட்ட ஒரு வருஷம் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன்க்கா. நம்ம லாஸ்ட் டைம் பண்ணும்போது ஒரு நாளைக்கு முன்னாடி பண்ணோம்.
ம் ஆமாங்க.
முந்நூறுரூவாலேருந்து herbal oil and rabbit oil கொடுத்துட்ருக்கோம். இரநூ இரநூறுவாய்க்கு கால் கிலோ சீயக்காய் ப்ளஸ் அரப்பு சேர்ந்து.
அரப்பு எல்லாமே கலந்தது. ம்
ஓகே அக்கா, ரேபிட் ஆயில் உங்களுக்கே தெரியும், ஊரில் அவ்வளோ இடம் இருக்குது.
சொல்லுங்கண்ணா.
நான் ஏன் உங்ககிட்ட வரணும் மட்டும் ஒரு ஏதாவது சொல்லிடுங்க.
அண்ணா எல்லாருமே பண்ணுறாங்க, யாரை பற்றி நான் பேச விரும்பல.
ஓகே,
என்னோடது எப்போவுமே பெஸ்ட்டாக இருக்குங்கண்ணா. நான் ரேட் கம்மியாக இருக்குது, உங்கள்கிட்ட குவாலிட்டி இருக்காதுன்னு நினைக்கிறாங்க.
ம்
ஹண்ட்ரட் பர்சன்ட் குவாலிட்டி இருக்கும். நான் வாங்குற ரேட் நான் ஃபிஃப்டி தான் வாங்குறேன்.
சரி சரிங்க.
அதனால் எங்கள்கிட்ட ஹண்ட்ரட் பர்சன்ட் நேச்சுரல் தான். நீங்கள் யூஸ் பண்ணி பார்க்கலாம். எல்லாமே ஹெர்பல்ஸ் தான். செக்கில் ஆட்டின தேங்காய் எண்ணெயில் தான் நான் யூஸ் பண்ணுறேன்.
ஓகே
அதனால் யார் வேணாலும் டெஸ்டிங்க்கு கொடுத்து பார்க்கலாம், எல்லாமே பண்ணி பார்க்கலாம். நம்மளோட ஹண்ட்ரட் பர்சன்ட் நேச்சுரல் தான், தைரியமாக வாங்கலாம்.
Okay, super.
நான் இதே ரேட்டில் தான் கொடுத்துருக்கேன் த்ரீ ஹண்ட்ரட் எப்போவுமே.
ஓகேக்கா,
எல்லாருமே ஆயிரம் ரெண்டாயிரம் அதிக விலை வச்சு அதில் எந்த பிரயோஜனமே இல்லை.
சரிங்க.
கம்மி விலையை கொடுத்தா உன்னை நாலு பேர் எக்ஸ்ட்ரா சேர்த்து வாங்குவாங்க இல்லாதவங்களும். அதனால் நல்லபடியாக எல்லாருமே வாங்கி யூஸ் பண்ணிட்டோம். என்னோடய ப்ராப்ளத்துக்காக தான் இது ஆரம்பிச்சது. எல்லாம் இப்போ எல்லாத்துக்குமே தைராய்டு ப்ராப்ளம் தான் இருக்குது. அதனால் எல்லாருமே யூஸ் பண்ணி ஹாப்பியாக இருக்கட்டும், அதுக்கு தான் சொல்கிறேன். செக்கில் ஆட்டுறோம்னு நம்ம சொல்லியிருந்தோம்ல, வாங்க டேரெக்டாக நீங்களே பார்க்கலாம். இதில் தான் ஆட்டுறோம். வாரத்துக்கு ஆட்டி நான் பாருங்கள், இதெல்லாம் ஆட்டி எடுத்து வச்சிருக்கு. இதுதான் புண்ணாக்கு. இந்த மிஷின் தான் பார்த்துக்கோங்க. உங்கள் நம்பர் வேணாலும் தரேன், உங்களுக்கு என்ன வேணாலும் டேரெக்டாக கூட வந்து நீங்கள் வாங்கிக்கலாம். நல்லெண்ணெய், கல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய் எல்லாமே இவர் வச்சுருக்காரு. வேணும்னா நீங்கள் இங்கேயே நேரடியாக வந்து பண்ணிக்கலாம். எல்லாமே பியூர், தோட்டத்தில் வாங்கி அப்படியே ஆட்டுறாங்க. சல்ஃபர் ஃப்ரீ, இது சல்ஃபர் இல்லாத தேங்காய் எண்ணெய். நீங்கள் வேணால் டெஸ்ட் பண்ணிக்கலாம், நல்லாயிருக்கும். வேணா எங்கிருந்து வேணாலும் கேட்டாலும் இங்கே கொரியர் பண்ணி விடுவாங்க. நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய், கல்லெண்ணெய் எல்லா எண்ணெயுமே இருக்குது. நீங்கள் பார்த்துக்கோங்க. இதுதான்.